நாங்களும் தொடர்ந்து நாலு வருஷமாக வந்து சப்ஜெக்ட் வைக்கல சப்ஜெக்ட் வைக்கல சப்ஜெக்ட் சொல்லினே இருக்கிறோம். அவங்க வந்து பொதுவாகவே பத்து வார்டு அதிமுக உறுப்பினருடைய வார்டுகளை தொடர்ந்து புறக்கணித்து வராங்க. இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதம் தான் இருக்குது. ஒரு ஏழு அமாவாசை இருக்குன்னு வச்சுங்களேன். எட்டு இதுவரையிலும் ஒரு வா நம்ம வா வார்டுங்களில் எந்த வேலையுமே நடக்கலை. அதில் அது இல்லாமல் இந்த பேக்கேஜ் இப்போ ரோடு ஒன்று பேக்கேஜ் எல்லா வார்டுக்கும் கொடுத்துக்கிறாங்க. அந்த பேக்கேஜில் வேணும்னு அறுபத்தஞ்சாவது வார்டு போட்டால் வச்சுங்களேன், எழுபதாவது வார்டில் இருக்கிற தெருவுன்னு இங்கே வச்சுக்கிறாங்க. அது ஒரு மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது டெண்டர் விட்டு குறிப்பாக அதிமுக வார்டில் இருக்கிற வார்டுகளை மட்டும் ஒதுக்கிட்டு டெண்டரை இழுக்கடிக்கிறாங்க. டெண்டர் டெண்டர் நோட்டீஸ் கொடுக்கறது இல்லை. சப்ஜெக்டை பார்த்தீங்கன்னா குப்பை கொட்டை குப்பைக்கு வந்து மானாவாரியாண்ட பல பல கோடி ரூபாய் நிதி வைக்க ஒதுக்குறாங்க. ஆனால் ரோடு கீடு மொத்தம் குப்பை எடுக்க வழி இல்லை. வண்டி எல்லாம் ரிப்பேராக கிடக்குது. ஆனால் நிதி மட்டும் கரெக்டாக அப்பப்போ டெண்டர் விடுறாங்க. பொதுவாக தாம்பரம் மாநகராட்சி வந்து படு மோசமாக போய்கிட்டு ஏற்கனவே ஒரு ஒரு வருஷம் முன்னாடி தமிழ தமிழகத்திலே தாம்பரம் மாநகராட்சி ரெண்டாவது இடம் இருந்த தாம்பரம் மாநகராட்சி இன்னைக்கு எந்த இடத்துல இருக்குதுன்னு எதுவுமே தெரியல. அதிகாரியிலேருந்து, மேயர்லேருந்து, மாநகராட்சி துணை துணை மேயர்லேருந்து, மண்டல குழு தலைவர்லேருந்து என்ன எல்லாமே ஒரே கோப்பாடு. அவங்க வேலையை மட்டும் தான் பார்க்குறாங்க தவிர தாம்பரம் மக்களுடைய வேலையோ லைட் இல்லை, குப்பை இல்லை, நாய் கடிச்சு அரிய பிரச்சனை, மாடுங்க மேயுது. ஆனால் இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு நிதி ஒதுக்காச்சு, நாய்க்கு தனியாக ஒதுக்கிட்டாங்க, நிதி ஒதுக்காச்சு, எல்லாத்துக்கும் ஃபண்ட்ஸ் ஒதுக்கினே இருக்கிறாங்க. வேலை நடக்கலை. அதாவது தொடர்ந்து மக்கள் வந்து ரொம்ப பயங்கரமாக பாதிக்கிற இந்த தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து பத்து வார்டு கவுன்சிலர் வந்து நாங்கள் எதுவுமே கிட்டத்தட்ட நாலு நாலே கால் வருஷம் ஆகிப்போச்சு. தொடர்ந்து நாங்கள் அதாவது ஆஸ் பர் லா பிரகாரம் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எதிர்கட்சிக்கு தரணும். ஒரு பர்சன்டேஜ் கூட தரணும். நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்களும் பல போராட்டம் நடத்தி வரோம். இவங்க செவி சாய்க்கிற மாதிரி இல்லை. எங்களுக்காக கேட்கல, இந்த மக்களுக்காக தான் கேட்குறோம். இந்த மக்கள் வந்து நாங்கள் மக்கள் பண்ணது மக்களுக்கு செலவு செய்யணும். நாங்கள் வார்டில் நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம். கேட்டால் ஒரு வேலையும் செய்யறதில்லை. பொதுவாக அதிகாரிங்க ரோடு போட்டால் ஒரு அதிகாரி வரணும். அதாவது அவங்க போடுற ரோடு பார்த்தீங்கன்னா கருப்பு மசாலா தோசை, எங்கள் மாவட்ட கழக செயலாளர் சொன்னார், கருப்பு மசாலா தோசை சொல்லி. அந்த கருப்பு மசாலா தோசை மாதிரி ரோடை போட்டுட்டு ஒரு காற்றும் மழையை அடித்தா பிச்சுக்குன்னு ஓடிடும். அதனால் இதெல்லாம் கண்டித்து அதாவது தொடர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். எங்களுக்காக எந்த அதிகாரியோ கமிஷனரோ யாரும் எந்த எதுவுமே அப்படியே சொல்கிறாங்க, பார்க்கலாம் பார்க்கலாம் இப்படியே தான். இதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செஞ்சுக்கிறோம். அதாவது இவங்களுடைய இவங்களுடைய அத்தியாவசியம் இன்னும் ஒரு ஏழு அமாவாசை தான் இருக்குது. ஏழு அமாவாசைக்கு அப்புறம் பொதுத்தேர்தல் வரப்போகுது. மக்கள் வந்து மாற்றத்தை உருவாக்க தயாராக இருக்கிறாங்க. எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமையான சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் வெகு விரைவில் இந்த பகுதியினுடைய உறுப்பினராகவும் மந்திரியாகவும் வாய்ப்பு இருக்குது. தாம்பரம் மக்கள் மிக சிறப்பாக இருக்கிறது. மனமாற்றம் வேண்டும், ஆட்சி மாற்றம் வேண்டும் குரல் கொடுத்து நாங்கள் வெளிநடப்பு செஞ்சிருக்கோம். நன்றி.
சரி சார்.
இந்த அவசர காலம் கூட இல்லை, இந்த ஒரு
இல்லாமல் எல்லா பணிகளுமே செய்கிறாங்க. அது குறித்து ஏதாவது
அது திமுக வார்டில் மட்டும் செய்கிறாங்க. இங்கே கேட்டால் ஒர்க் ஆர்டர் வேணும்னு கேட்குறாங்க.
சார், குறிப்பாக மாமன்ற கூட்டத்தில் குப்பை பிரச்சனைகள் வந்து எல்லாருமே வந்து பேசுனாங்க. அப்படி என்னதான் மாநகராட்சியில் நடக்குது சார்?
குப்பை தான் வாரலையே, குப்பை தான் ரோடு பூரா ரோடு பூரா காலி பண்ணி கிடக்குது. குப்பை தான், யாரும் வார ஆளு கிடையாது. வண்டி ஓட்டையாக கிடக்குது. குப்பை ஏன்பா வாரணும் கேட்டால் வண்டி ரிப்பேரு, வண்டி பஞ்சரு. ஆனால் பில்லு மட்டும் கரெக்டாக டெண்டர் விட்டே இருக்கிறாங்க.
கான்ட்ராக்ட் அப்போ கான்ட்ராக்ட் மேலே நடவடிக்கை மாட்டுறாங்களே, என்னதான் காரணம் சார்?
நடவடிக்கை எடுக்கிற எடுக்கிற எடுக்கிறதாக்க நாலு வருஷமாக சொல்கிறாங்க, எடுத்தப்பாடு இல்லையே.
குப்பை எடுக்கிறவங்க அதிகமாக காயலாங்கல்ல தான் இருக்கிறாங்க.
அதே
இல்லை, அமைச்சர்னுடைய இதுன்றதுனால ஒப்பந்ததாரர் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்றாங்களா?
இருக்கலாம்.
சார், இப்போ ஒரு ஆணையர் ஐஏஎஸ் போட்டது முறைகேடு தடுக்கிறதுக்கு ஐஏஎஸ் அதிகாரியே போட்டிருக்காங்க. ஐஏஎஸ் அதிகாரியோட ஒர்க் எப்படி சார் இருக்குது?
அதுதான் அவருக்கு ஜாலரா அடிச்சாங்களே, வேறு என்ன பண்ணுறது?
திமுக ஏற்ற மாதிரி இருக்கு. அதே போன்று தமிழக அரசு மூலம் தாம்பரம் மாநகராட்சி நூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் நிதி பெற்றிருக்காங்க சிறப்பு சாலைகள் திட்டத்திற்காக. அந்த சிறப்பு சாலைகள் திட்டத்திற்காக நூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் பெற்று இன்றைய தினம் இரவு பகலாக வேலை செய்வதாக கூறி பணியில் எந்த தரமும் இல்லாமல், பணியிலே அரசு பொறியாளரோ மாநகராட்சியை சார்ந்த பொறியாளர் இல்லாமல் பணிகள் நடைபெற்று அவர்கள் தேர்தலுக்காக அந்த நூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் வருவாயை ஈட்டி தேர்தலை சந்திப்பதற்காக அந்த பணம் மக்களின் வரி பணம் வீணாக சொத்து வரியை ஏற்றி மக்களின் வயிற்றில் அடித்து அந்த பணத்தை சம்பாதிக்கிறார்கள். ஆகையால் சாலையினால் எந்த பயனும் கிடையாது. நூற்றி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் கடலில் போட்ட எள்ளு.
அவ்வளோ.